மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு தங்களுடைய ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட இந்த வேளையில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே நவகிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வலம் வருவது நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் தடைகள் போன்றவை விலகுவதோடு வீண் விரய செலவுகளும் சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் இந்த ஜூன் மாதத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குருவின் சுப பார்வையால் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. சனி மற்றும் ராகுவையும் பார்க்கிறார். எனவே பல சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் வலம் வர போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் இறுதியில் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் இந்த தனஸ்தான சஞ்சார அமைப்பு, இது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் குரு இருப்பது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்வது நல்லதாக அமையும். மேலும் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இரண்டாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. மூன்றாம் இடத்தில் வலம் வந்த புதன் நான்கு ஐந்து ஆகிய இடங்களிலும் வலம் வர போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலத்தை இழந்து மிக வலுவாக ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சூரியன் சுகஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் முற்பகுதியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக குவிக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள்.
ஆனால் சூரியன் சுகஸ்தானத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உஷ்ண கிரகமான சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று வலம் வரக்கூடிய தருணத்தில் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் மோகமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எட்டாம் தேதி முதல் வலம் வரப்போகிறார். இது மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் செவ்வாயின் அமைப்பால் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் செவ்வாய் வலம் வரும்போது முழுமையாக இந்த மாதம் முழுவதும் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சாதகமற்ற சூழலை திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்து விட்டார் சனி. வாக்கியத்தின்படி பார்த்தாலும் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் இருக்கிறார். அவருடன் ராகு இணைந்திருப்பது விரயஸ்தானத்தை சற்று அதீதமாக வலுப்படுத்துவது எதிர்பாராத அலைச்சலையும் சிரமங்களையும் சற்று கூடுதலாக அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் மீனராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பது யதார்த்தமான உண்மை. எனவே எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்தால் நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவின் மீது பதிவதால் ஏற்படக்கூடிய விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறுவதற்கான அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் இல்லத்தில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருப்பதால் மற்றவர்களின் குணம் அறிந்து இந்த தருணத்தில் பல காரியங்களை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். தடை தாமதம் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். சனி மற்றும் ராகு விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக அதிக நேரம் உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் சற்று கடினமாக உழைத்தாலும் கூட சற்று அதிகமாக கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து அல்லது ஆறு மணி நேரம் ஓய்வெடுப்பது உறுதியாகவே உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு விலகி நன்மையை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் சற்று ஓய்வெடுப்பதிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் எதிர்பாராத சிரமம் வருமே தவிர நன்மை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மேலும் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சிறு முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர பணி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கைகூடும். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக விரக்தி மனப்பான்மை நீங்கி துடிப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பமும் மத்திய மாநில அரசின் சலுகையும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் சாதகமாக வலம் வருவதால் திட்டமிட்ட செயல்பாடுகள் அனைத்தையும் சரியான முறையில் செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக சந்திக்க முடியும் மீனராசிக்காரர்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கவனச்சிதறலை தவிர்த்து கல்வியில் கவனத்தை செலுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த ஜூன் மாதத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையப் போகிறது. வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.